அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற மிக பெரிய ஒரு குழப்பம் உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை உன்னாலும் அறிந்து கொள்ள முடியவில்லை, என்னாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதற்கு எல்லாம் காரணம் என்னவென்றால், நீ உன்னுடைய சர்வாதிகாரியாக இருக்கும் நான் இரண்டு பேரும் ஒன்று சேராததனால் மட்டும்தான். சாயப்பா என்று அழைக்கிறாயே தவிர நீ இன்னும் முழுமையாக எனக்கு விசுவாசமாக இல்லை. விசுவாசமாக இருந்திருந்தால் இந்த யோசனைகளும் குழப்பங்களும் உனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. உன் மனதிற்குள் ஒரு குழப்பம், இந்த வருடம் சென்றது போலவே அடுத்த வருடமும் வீணடித்து விடுவோமா என்று. முதலில் உன்னுடைய இந்த வருடம் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ வீணடித்து விட்டாய் என்று எதை வைத்து நீ கூறுகிறாய்? இந்த வருடத்தில் நீ எந்தெந்த தவறுகளையெல்லாம் செய்தாயோ அதை நினைத்து கூறுகிறாயா? அப்படியென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் மிஞ்சும். இந்த எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே வைத்துக் கொண்டுதான் வரும் வருடத்தையும் வாழப்போகிறாயா? நிச்சயமாக வேண்டாம். நான் உனக்கு கூறுவதை எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். என்ன தெரியுமா? ரோட்டோரத்தில் வளர்க்கப்படும் செடிகளும் மரங்களுக்கும் யாரும் தண்ணீர் ஊற்றுவது இல்லை. சாலைகளில் இருக்கக்கூடிய மரங்களுக்கும் செடிகளுக்கும் யாரும் தண்ணி ஊற்றுவது இல்லை. எனக்கு யாரும் தண்ணி ஊற்றவில்லையே என்று அது வளர மறுப்பதும் இல்லை.
என்றாவது ஒரு நாள் அந்த இடத்தில் மழை பெய்தால் மட்டும்தான் அந்த மரத்திற்கும் செடிகளுக்கும் தண்ணீர். மற்ற நேரத்தில் நிச்சயமாக கிடையாது. அப்போது அந்த மரத்திற்கான ஆறுதல் என்னவென்றால், ஏதோ ஒரு நாள் நமக்கு இயற்கை தண்ணீர் கொடுக்கும், அந்த தண்ணீரை மட்டுமே ஊந்துதலாக வைத்து நான் வளர்ந்து விடுவேன் என்று மரத்தினுடைய வாழ்க்கை மாறுகிறது. மரத்திற்கே அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும் பொழுது மனிதர்களாக உங்களுக்கு ஏன் இந்த தன்மை வரவில்லை? நீ செய்த தவறை மட்டுமே யோசித்து பார்த்து கொண்டு இருந்தால் நீ மீண்டும் தவறு மட்டும்தான் செய்ய தொடங்குவாய். நீ செய்யும் நல்லதை பற்றியும் யோசிக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் இந்த வருடம் நீ நல்லது செய்திருக்கிறாய் என்பதை யோசி. அது மட்டும் அல்லாமல் யார் யாருக்கெல்லாம் நீ அவர்கள் கஷ்டப்படும் படாத வண்ணம் அவர்களுக்கு சில விஷயங்களை எடுத்து புரிந்து வைத்திருக்கிறாய் என்பதையும் யோசி. எத்தனை பேருக்கு பசியை போக்கி இருக்கிறாய் என்பதை யோசி. இந்த யோசனைகளை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு வரும் வருடத்தில் இதற்கு மேலும் நான் நிறைய நல்லதை செய்ய வேண்டும் என்பதை யோசித்தால் மட்டுமே போதும். வரும் கூடிய வருடத்தை நீ மிகச் சிறப்பாக வாழ முடியும். ஆனால் இதற்கு தயாராகாமல் இருப்பது நீ மட்டும்தான். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். கவலைகளும் கஷ்டங்களும் மாறி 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 வரதான் செய்யும். அதையெல்லாம் நாம் தடுக்க முடியாது. தடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்முடைய ஏமாந்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். கவலைகளும் கஷ்டங்களும் அந்தந்த நேரத்திற்குத்தான் மட்டுமே தவிர காலாகாலத்திற்கும் அல்ல. காலாகாலத்திற்கும் கஷ்டங்கள் ஏதாவது ஒரு வகையில் இருந்து தான் செய்யும். நேற்று பிறந்த குழந்தைக்கு கூட தெரியவில்லை தான் எதற்காக அழுகிறார்கள் என்று.
அதனால் இந்த கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் உன்னுடைய மனதிலும் மூளையிலும் இதயத்திலும் ஏற்றிக்கொள்ளாமல் நீ நீயாக இருந்து, எப்படி நீ நீயாக இருந்து உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. மாயையின் சக்தி மிகவும் வலிமையானது. அந்த வலிமையான சக்தி உன்னை ஏதாவது ஒரு வகையில் இழுக்கத் தொடங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் யார் பிடித்துக் கொண்டிருப்பவர்? யார்? உன்னுடைய சாய். அவ்வளவு எளிதில் உன்னை விட்டு விடுவேனா? ஆனால் அந்த மாயையை பார்த்து நீ கையசைத்து கூப்பிட்டு தொடங்கினால், அந்த மாயை உன்னை விட்டு தொட்டுவிட்டால், மாயை உன்னுடைய உடம்பின் பாதி பகுதியாக மாறி மீதி பாதி பகுதியாக மட்டுமேவாக நான் இருப்பேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் மாயையின் சக்தி, மாயையின் பிண்டம், மாயையின் ஆன்மா சக்தி எடுத்து உன் முன் ஆடத் தொடங்கும். அந்த நேரத்தில் உன்னுடைய மனக்கட்டுப்பாட்டுகளை மிகச்சரியாக வைத்துக் கொண்டால் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும். வரும் வருடத்திற்கான வாக்குறுதிகளை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கூறுகிறேன். முடிந்த அளவிற்கு நாம் அனைவரும் அதை பின்பற்ற தொடங்கினால் நிச்சயமாக நம்முடைய கையில் எந்த ஒரு செல்வமும் இல்லாமல் இருந்தாலும் கூட மிகச் சந்தோஷமாக வாழலாம், மிகவும் நிம்மதியுடனும் வாழலாம். எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நிம்மதியான உறக்கம் உனக்கு இரவு நேரங்களில் கிடைக்கும். அந்த வாக்குறுதிகளை நீ பின்பற்றினால். விதி என்றால் என்ன? இன்று நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன்னுடைய விதி. இதை சிலரும் பலரும் புரிந்து கொள்ளாமல் என்னுடைய விதியில் நான் செல்வந்தனாக இருப்பேன் என்று இருக்கிறது, அதனால் நான் இன்று வேலை செய்ய தேவையில்லை என்று நினைக்கிறாய். நிச்சயமாக அது கிடையாது. நீ செல்வந்தனாக மாற வேண்டும் என்றால் மாறுதலுக்கான வழியை நீ இன்று முதல் தொடங்க வேண்டும்.
இன்று முதல் தொடங்கினால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்ற மிக பெரிய யோசிக்கும் சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்கும். அடுத்த வருடத்திற்காக இன்று முதல் நீ தயாராக தொடங்கு. அடுத்த வருடத்திற்கு நீ எதை எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பட்டியலிடுவதை விட்டுவிட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று பட்டியலிடு. ஏனென்றால் நீ கெட்டதை விட நிறைய நல்லதுதான் செய்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த கெட்டதையெல்லாம் கைவிட வேண்டும் என்று யோசிக்க தொடங்கு. நீ எந்தெந்த நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறாய், எந்தெந்த தவறான கெட்ட விஷயங்களை செய்திருக்கிறாய் என்றெல்லாம் உன்னுடைய ஆட்சியாளனான உன்னுடைய மனதிற்குத்தான் தெரியும். அதற்கு ஒரு காகிதத்தில் பட்டியலிட்டு அதை தினசரி பார்த்து கொண்டே இரு. மேலும் அதை பார்த்து படிக்கத் தொடங்கு. ஒரு விஷயத்தை பார்ப்பதன் மூலம் உன்னுடைய மனதில் நிற்காது. படிப்பதன் மூலம் உன்னுடைய மனதில் ஆணித்தரமாக இறக்கப்படும். இதை மனதில் வைத்துக்கொண்டு நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை செய்தால் வரும் வருடம் உனக்கு குபேர வருடனாக மாறும். இந்த வருடத்தில் நீ வைத்திருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் அடுத்த வருடத்தில் நீ அடைத்து முடித்துவிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ்.